வணக்கம்.
வணக்கம்.
ஏய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஃபுல்லர்ல அவர் ஒரு இரண்டு ஃபுல்லர்களில் அவர் ஒரு ஃபுல்லர்.
ஃபுல்லரா? பில்லரா?
பில்லர்.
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 என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஃபுல்லர்னா அது இந்த ஃபுல்லாயிரும், தப்பா எடுத்துக்க போறாங்க.
இல்ல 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 இல்ல, அப்படியெல்லாம் இது சொல்லாதீங்க. மாப்பிள்ளைய நான் அப்படி சொல்லுவேனா?
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம்.
நீங்க பிஸியான ஆட்கள், எங்களை மாதிரி ஆட்கள் எடுப்பீங்களா நீங்க?
ஐயோ.
ஸ்டாலின், உதயநிதி, விஜய், புஸ்ஸி ஆனந்த்,
நான் புஸ்ஸி
அந்த மாதிரி ஆட்களை குஷியா எடுக்கக்கூடிய ஆட்கள். அதான் அது மாதிரியான ஆட்களை எடுப்பீங்க. எங்களை மாதிரி ஆட்களை எப்பயாச்சும் எடுப்பீங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நீங்க எந்த தொகுதியில இப்ப வரக்கூடிய 2026 தேர்தலில் போட்டி போடுறீங்க?
இல்ல, நிறைய பேர் இதே கேள்வியை கேட்டுருந்தாங்க.
சரி.
சரி, உங்க மூலமாவே சொல்லிடுவோம் அப்படின்னா.
சரி சரி.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
நானும் அதே தான் சேலஞ்சு பண்ணிட்டு இருக்கேன். விஜய் எங்க நிக்கிறாரோ அந்த தொகுதியில் நான் நிற்பேன்னு பல ஊர்
நீங்களும் விஜய் நிக்கிற தொகுதியில் நிக்கிற போறீங்களா? அப்படின்னு நீங்க அண்ணன் போஸ்ட் உங்க மக்களை எடுத்துருவாங்க, நான் அப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சரி சரி.
இப்ப நீங்க நிக்கும் போது பெண்களுடைய ஓட்டு பூரா உங்களுக்கு விழுந்துருமே. ஏன்னா இப்ப நீங்க வந்து பால் ஹெட்டா இருந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குமா? உங்களுக்கு தான் ஒரு இன கவர்ச்சி இருக்கு உங்க மேல ஏற்கனவே.
அப்படியா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இன்ஸ்டாகிராம்ல எல்லா பெண்களும் உங்களுடைய டிபி தானே வச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாமா, பூராமே அந்த மாதிரி.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு தான் பிடிக்கும்.
கேட்க நல்லா இருக்கு, காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, மீச வச்சிருந்தா கொஞ்சம் முடி இல்லாம இருந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுடைய
இப்ப அது ஒரு கருத்து கணிப்பு உண்மையில இருக்கு, ஒரு ஆராய்ச்சி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்ல, நீங்க நின்னீங்கன்னா நிச்சயமா அண்ணன் போஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப நான் வாபஸ் வாங்கி தானே ஆகணும்.
எப்படி அண்ணன் போஸ்டா வர முடியும்? ஏன்னா அதான் விஜய் நிக்கிறாரே.
எந்த பயனும் இல்லை.
விஜயா நீங்களான்னு பார்க்கும்போது இப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருக்கு. சென்னையிலே பெரிய மாநாடு போட்டு அன்னைக்கே வந்து அரட்டி விட்டு நீங்க கருணாநிதி ஜெயலலிதாவை.
பொய் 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 பொய்.
அதெல்லாம் வந்து பழங்கதை, பழங்கஞ்சி.
இப்ப பல்லு புடிங்கிட்டாங்க.
நான்லாம் இப்படி வருவேன்னு எதிர்பார்த்தேனா? யோசிச்சு பாருங்க. ஒரு காலேஜில் செக்ரட்டரியா உட்காந்து காலேஜ் நிர்வாகம்
நீங்க ஆக்ஸ்போர்ட்ல இல்ல கேம்பிரிட்ஜ்ல இருக்க வேண்டிய ஆளு,
எங்கேயோ போய் இருக்க வேண்டிய ஆளு இன்னைக்கு இங்க வந்து தொங்கிட்டு கிடக்கும்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
இன்னைக்கு இங்க வந்து தொங்கிட்டு கிடக்கும். என்ன பண்ணுவீங்க?
எதை பிடிச்சி?
How do I tell you? ஏற்கனவே திருவண்ணாமலையை பத்தி அப்படியே தொங்க விட்டாரு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மாப்பிள்ளையும்
திருவண்ணாமலை தெலுங்கு மலையை மாத்தலாம்னு பேசிப்பீங்க.
நாங்க தானே அதை திருவண்ணாமலை உண்டு பண்ணது.
சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க என்னமோ அதிசயமா தமிழ் தமிழ் ஏயா, திருவண்ணாமலையில ஒரு கடைக்காரன் இருக்கான்னா அந்த கடைக்காரன் வந்து அவனுக்கு வியாபாரம் நடக்கணும்னா யாரு அதிகமா அந்த ஊருக்கு வர்றானோ அவன் பேரை வச்சு தானே விற்க முடியும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அதுக்காக தமிழ்ல பேரை போட்டா அவனுக்கு தெலுங்குக்காரனுக்கு என்ன தெரியும்?
நீங்க காசு வேணாதான் என்ன வேணாலும் பாப்பீங்களே.
என்ன ஜந்துரா இது?
இங்க இருந்து நான் அதிகமா தாஜ்மஹாலுக்கு நாங்க போறோம் தமிழர்கள். அப்ப நீ வந்து தமிழ் எழுதி போட்டுருவீங்களா? டெல்லிக்கு வந்து ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் போய் இறங்குறோம். வானூர்தியத்துல வருக வருகன்னு தமிழ்ல இருக்கா? மும்பையில தமிழர்கள் நாங்க பெரும்பான்மையா வாழ்றோம். அங்க தமிழ்ல கடை பலகைகள் வச்சிருக்காங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஐயா, கோயிலுக்கு நீங்க இங்க இப்ப போறீங்க.
திருப்பதிக்கு தமிழன் போகவே இல்ல.
திருப்பதியில அங்க ஐயப்பன் கோயிலுக்கும் அங்க எல்லாம் தமிழ்ல இருக்கா இல்லையா?
ஐயப்பன் கோயிலுக்கு தமிழன் போகவே இல்ல. புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு போகல.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
தமிழ் பேசாதே, தமிழ் பேசுனா உன்னை கழுவத்தின்னு எவன் சொல்றான்?
பழனி தேவேந்திர பழனி கோவிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களை வெளியேற்றி பிராமணர்களை அங்க கொண்டு போய் விற்றது யாரு?
இங்க பாருங்க, அது நான் அது என்ன
பிராமணருக்கு மணியாட்டி விட்டது யாரு?
இருங்க ஐயா, சும்மா சரித்திரம் தெரியாம பேசாத.
பிராமணர்களை உள்ள விட்டது யாரு?
பாருங்க, எங்கள்
பிராமணருக்கு சோப்பு போட்டது யாரு?
பிராமணனுக்கு சோப்பு போட்டது ஒரு ஐயரு. அந்த ஐயன் எங்கள்கிட்ட மந்திரியா இருந்தான்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
என்னடா இவன் பண்டாரம் கையிலையா நான் வந்து விபூதி வாங்குறது அப்படின்னு சொல்லி.
ஆமா, இவர் பெரிய அப்படியே நேரா அங்கிருந்து பிறந்தவர்.
கரும பிடிச்ச பையன். அந்த பக்கம் கூட்டு போய் மூஞ்சல்.
ஏங்க, நாயக்கருடைய ஆட்சி காலத்துல எங்களுக்கு சண்டை போடுறதுக்கே நேரம் பத்தாம எங்கெங்க ஆண்டு எங்க அங்க இங்க கர்நாடகத்து கூட சண்டை.
யார் கூட சண்டை போட்டீங்க? யார் கூட சண்டை போட்டீங்க? 400 அப்பாட்டின்னு கேள்விப்பட்டேன்.
எது?
400 அப்பாட்டின்னு.
அவன் ஒரு பொண்டாட்டியை வச்சு இந்த காலத்துல காலம் தள்ளுறதே பெரிய பாடா இருக்கு. 400 பொண்டாட்டியை வச்சு அந்த காலத்துல தசரத சக்கரவர்த்திக்கு
அதனாலதான் சொல்றேன், அது என்னன்னு கேட்டு லேகியம் இல்லைன்னு சொல்றேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி அத்தனை பெண்கள்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் ஒழுக்க சீலரா வாழ்ந்ததுனாலதான் அந்த குளம் தளிச்சிச்சு. ஒழுக்க சீலர்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதனாலதான் அந்த இனம் தளிச்சிச்சு. இப்ப எதுக்கு அதுக்கு போறீங்க?
நீங்க தாங்க போனீங்க ஒழுக்க சீலருக்கு.
நான் எங்க போறேன்?
இவருக்கு இதான் வேலை.
இப்ப திருவண்ணாமலைய தெலுங்கு மலா, தெலுங்குலு மலலவ் அப்படின்னு மாத்திருவோமா? திருவண்ணாமலை லூ அப்படின்னு மாத்திருவோமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் எங்களுக்கு, அதெல்லாம் மாத்த வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். ஏதோ பாவம் அங்க இருந்து
ரெட்டை பிள்ளையாருக்கு வந்து ரெட்டை பிள்ளையார் லூ கோயில் லூ.
கோயில் லூ லூ தான்.
நீங்க எதுக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு போன மாசம் போனீங்க?
ஏன்?
அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி நடந்திருக்கு.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல சார்.
டேய் என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல.
யார் சொன்னா?
ஏங்க காருக்குள்ள இருந்து ரெண்டு அந்த பொண்ணை இழுத்து போட்டு
3 ரூபாய் கெடுத்து விட்டான். 3 ரூபாயில நாங்க என்ன பண்ணோம்?
ஊர்காரன் சொல்றாங்க.
ஐயோ ஐயோ.
ஆமா, எங்க
நீங்க தான் ட்ரைனிங்.
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
ஜாமீன் நீங்க தான் எடுக்கிறீங்களா?
3 மாதம் நான் என்ன மஸ்துக்கு ஜாமீன் எடுக்கணும்? யாரு அவன்? அவனை போய் நான் ஜாமீன் எடுக்க?
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
நீங்க ஒரு ஜமீனா இல்லையா?
ஜமீன் நானா ஜமீன்? எங்க முன்னோர்கள் தானே.
யாரு? யாருக்கிட்ட விடுற?
அன்னை தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன். எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
கழக கொடி ஏந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார் வருகிறார்.
அப்ப ஒண்ணு பண்ண சொல்ல, வரும்போது ஒரு கோட்டரும் அர்ச்சனா ஊர்கா போயிட்டான்னு சொல்லு.
அர்ச்சனா ஊர்காவா? வருகிறார் அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
எங்க போற தலைவரி குளமா?
இவங்க அப்பா பால்ராசு வந்திருக்கானா பார்க்க போறேன்.
ஓம் புருஷனா?
ஆமாடா.
வருகிறார், களத்தில் வருகிறார், இடி முழங்க இளம் தலைவர் வருகிறார்.
எங்கடா என் பொண்டாட்டி? அவ வரலங்க. அது எப்படிடா சாகும் போது மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாவீங்க, வரும்போது நீ மட்டும் தனியா வருவியா?
கழக கொடி ஏந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார் வருகிறார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்?
வருகிறார் மாவீரன் வருகிறார், வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
அண்ணா கலைஞர் தலைவர் ஸ்டாலின் களத்தில் சென்று தடைகளை உடைக்கின்றார்.
கரும பிடிச்ச பையன். அந்த பக்கம் கூட்டு போ. மூஞ்சல்.
வருகிறார் அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.